Hello guys, welcome to BA Book and PM Career Guidance. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மென்சுரேஷன் 2Dயில் Parallelogram, இணைகரம், இதிலிருந்து எக்ஸாமில் எப்படியெல்லாம் கொஷின்ஸ் கேட்பாங்க அண்ட் அதை எப்படி ஆன்சர் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ கொஷின் சால்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஜஸ்ட் இந்த ரெண்டு ஃபார்முலா மட்டும் படிச்சுப்போம். இந்த ரெண்டு ஃபார்முலா தவிர வேறு எதுவுமே தேவையில்லை. ஃபார்முலா என்னென்னா, இணைகரம்னு Parallelogram டயக்ராம் இங்கே ட்ரா பண்ணியிருக்கேன். ஒரு சைடு ஏனும் இன்னொரு சைடு பின்னு எடுத்துக்கிட்டேன். இது வந்து ரெக்டாங்கிள் மாதிரி தான். இங்கே ஏ அப்படின்னு இருக்குன்னா சேம் இதுவும் அதே லென்த்தாக தான் இருக்கும், ஏவாக தான். அந்த ஆப்போசிட் சைடு சேமாக இருக்கும். இது ஏனா இதுவும் ஏவாக தான் இருக்கும், சேம். இங்கே பேஸில் கீழே இங்கே பின்னு எழுதியிருக்குல்ல, இந்த சைடு பின்னா இதுக்கு ஆப்போசிட் சைடும் பி, இதுவும் சேமாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஏரியா ஃபார்முலா, பரப்பளவோடைய ஃபார்முலா என்னென்னா பேஸ் இன்டு ஹைட். பட் இதில் இன்னொன்று நோட் பண்ணிக்கணும், ஹைட்டை தான் நீங்கள் மென்ஷன் பண்ணணும். இங்கே சைடில் இருக்கல இந்த ஏ வந்து இதோட ஹைட்டு கிடையாது. இங்கே ஒரு லைன் ட்ரா பண்ணுற பாருங்க, இதுதான் இதோட ஹைட்டு. ஓகேங்களா? பேஸ்னால் இந்த பேஸோட வேல்யூ. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பெரிமீட்டர்னா என்ன? சுற்றளவு. சுற்றளவோட ஃபார்முலா 2 into A plus B. சுற்றளவுனா நமக்கு தெரியும், சைடு எல்லாத்தையும் ஆட் பண்ண எனக்கு சுற்றளவு கிடச்சிரும். கரெக்டாக? டோட்டலாக எத்தனை சைடு இருக்குது? 4 சைடு இருக்கா? அப்போ இங்கே ஒரு ஏ ப்ளஸ் இங்கே ஒரு ஏ அண்ட் இங்கே ஒரு பி அண்ட் இங்கே பேஸில் ஒரு பி இருக்குது. டோட்டலாக என்ன? 2A plus 2Bன்னு கிடச்சிருக்கா? 2 காமனாக வெளியே எடுத்துடலாம், அப்போ ஏ ப்ளஸ் பின்னு கிடைக்கும். ஸோ இதுதான் இந்த ஃபார்முலா. ஸோ ஜஸ்ட்டு இந்த சைடை மட்டும் ஆட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பெரிமீட்டர் கிடச்சிரும். அதுதான் இந்த ஃபார்முலா. ஏரியா கண்டுபிடிக்கணும்னா பேஸ் இன்ட்டு ஹைட் தான் ஃபார்முலா அப்ளை பண்ணிக்கணும். ஸோ இப்போ கொஷின்ஸ் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், அடிப்பக்கம் 12 மீட்டர் மற்றும் உயரம் 8 மீட்டர் அளவுகள் கொண்ட இணைகரத்தின் பரப்பளவு காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடிப்பக்கம்னா என்ன? பேஸ். பேஸ் வந்து 12 மீட்டர்னு கொடுத்துட்டான் அண்ட் உயரம் 8 மீட்டர்னு கொடுத்துருக்கான். உயரம்னா ஹைட், ஹைட் வந்து 8 மீட்டர்னு கொடுத்துட்டான். எனக்கு என்ன கொஸ்டின் கேட்டிருக்கான்? பரப்பளவு தானே கேட்டிருக்கான். பரப்பளவுனா என்ன? ஏரியா. ஏரியாவோட ஃபார்முலா தான் இங்கே எழுதி போட்டிருக்கல, பேஸ் இன்ட்டு ஹைட். அப்படியே இந்த ஃபார்முலாவில் இந்த வேல்யூஸ்லாம் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிங்கன்னா பேஸோட வேல்யூ 12, ஹைட்டோட வேல்யூ 8. ஸோ மல்டிபிள் பண்ணிங்கன்னா 12 into 8 எவ்வளோ? 96. 96 metre square or 96 square metre. இங்கே வந்து ஸ்கொயர் மீட்டரில் தான் கொடுத்துருக்கான். ஸோ இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் சி 96 ஸ்கொயர் மீட்டர். டைரெக்டாக அந்த ஃபார்முலா அப்ளை பண்ணிக்கலாம். பட் சம்டைம்ஸ் ஹைட் கொடுக்க மாட்டான், அதுக்கு பதில் நம்மளாக ஹைட் கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கொஷின் வரும்போது நான் சொல்கிறேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஷின் நம்பர் 2. பரப்பளவு 368 சதுர சென்டிமீட்டர் மற்றும் அடிப்பக்கம் 23 சென்டிமீட்டர் அளவுகள் கொண்ட இணைகரத்தின் உயரம் காண்க. பரப்பளவு கொஷினில் கொடுத்துட்டான், area equal to 368 centimetre square. And அடிப்பக்கம்னா என்ன? பேஸ் தானே. பேஸோட வேல்யூ என்ன? 23 சென்டிமீட்டர். எனக்கு என்ன கொஸ்டின் கேட்டிருக்கான்? ஹைட்டு கேட்டிருக்கான். ஏரியாவோட ஃபார்முலா என்ன? Base into height equal to 368. பேஸோட value தான் கொஸ்டினில் கொடுத்துட்டான் தானே, அதை அப்படியே இங்கே அப்ளை பண்ணிக்கிறேன். ஹைட்டு தான் எனக்கு தெரியாது, ஸோ ஹெச் அப்படியே வச்சுக்கலாம்.
இங்கே 368னு இருக்குது. நான் ஹைட் மட்டும்தான் கண்டுபிடிக்கணும். ஸோ ஹெச்சை மட்டும் லெஃப்ட் சைடில் வச்சுக்கிறேன். ரைட் சைடில் ஆல்ரெடி 368 இருக்குது. இந்த 23 ஈக்குவல் டுக்கு அந்தாண்ட போச்சுன்னா டிவைடில் வந்துடும். ஸோ இதை டைரெக்டாக 23 டேபிளில் கேன்சல் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு 36 மட்டும் எடுத்துப்போமா? 23 into 1 time 23, பேலன்ஸ்னு 13 இருக்குது. ஸோ 138 அப்படின்னு இருக்குது. ஸோ 23 into 6 times 138னு கிடைக்கும். ஸோ ஆன்சர் என்னென்னா 16 சென்டிமீட்டர். அப்போது அந்த இணைகரத்தோட உயரம் என்னவாக இருக்கும்னா 16 சென்டிமீட்டராக இருக்கும். ஆப்ஷன் டி தான் இந்த கொஷினுக்கான ஆன்சர். ஸோ லாஸ்ட் கொஷினில் டைரெக்டாக பேஸும் ஹைட்டும் கொடுத்துட்டு ஏரியா கேட்டிருந்தான், டைரெக்டாக அப்ளை பண்ணிட்டோம். இந்த கொஷினில் ஏரியா டைரெக்டாக கொடுத்துட்டு பேஸ் கொடுத்துட்டு ஹைட்டை கேட்டிருக்கான். ஓகேங்களா? இந்த மூணு value area equal to base into ஹைட்னு formula இருக்குல்ல, இந்த மூணு வேல்யூவில் ஏதாவது ரெண்டு வேல்யூ கொடுத்துட்டு ரிமைனிங் ஒன்று கேட்பாங்க. Next question number 3. ஓர் இணைகர வடிவ விவசாய நிலத்தின் பரப்பளவு 68.75 மீட்டர். பரப்பளவுன்னு என்ன? ஏரியா தானே. ஸோ ஏரியா கொடுத்துட்டாங்க 68.75 மீட்டர்னு வரக்கூடாது, மீட்டர் ஸ்கொயர்னு வந்திருக்கணும். 68.75 மீட்டர் ஸ்கொயர். அதன் இணைப்பக்கங்களுக்கு இடையே உள்ள தொலைவு 6.25 மீட்டர் எனில் அதன் அடிப்பக்க அளவை காண்க. இப்போது நான் இங்கே ஒரு டயக்ராம் ட்ரா பண்ணுறேன், Parallelogram. இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா செகண்ட் லைனில் அதன் இணைப்பக்கங்களுக்கு இடையே உள்ள தொலைவு அப்படின்னா என்ன மீனிங்னா, இங்கே மேலே ஒரு சைடு இருக்குல்ல, இந்த சைடுக்கும் இந்த சைடுக்கும் இடையே உள்ள டிஸ்டன்ஸ், இந்த தொலைவு தான் என்ன கொடுத்துருக்காங்கன்னா 6.25 மீட்டர் அப்படின்னு கொடுத்துருக்கான். இது என்னன்னு சொல்லுவோம்? ஹைட்னு தானே சொல்லுவோம். ஸோ ஹைட்டை தான் கொஷினில் இன்டெரக்டாக கொடுத்துருக்கான், 6.25 மீட்டர்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ அந்த தொலைவுன்னு கொடுத்துருந்தா நோட் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு சைடுக்குமான டிஸ்டன்ஸ் தான் 6.25 மீட்டர். இப்போ இந்த ரெண்டு சைடுக்குமான டிஸ்டன்ஸை ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன் டயக்ராமில், இதை இங்கே மென்ஷன் பண்ணியிருப்பேன் பாருங்கள். இந்த ஃபஸ்ட்டு டயக்ராமில் இது என்ன சொல்லியிருக்கேன்? ஹைட்டுன்னு தானே சொல்லியிருக்கேன். சேம் அதை ஹைட்னு எடுத்துக்கிட்டேன் 6.25 மீட்டர்னு சொல்லிட்டு. இதுக்கு மேலே டேரெக்டாக நீங்கள் ஃபார்முலா அப்ளை பண்ணிக்கலாம். ஏரியா ஃபார்முலா என்ன? Base into height. இங்கே என்ன வேல்யூ இருக்குது? 68.75. ஹைட்டோட வேல்யூ தான் கொடுத்துட்டான்ல, அப்போ இங்கே அப்ளை பண்ணிக்கலாம். பேஸ் எனக்கு தெரியாது. ஸோ பேஸ் இன்ட்டு ஹைட்டோட வேல்யூ என்ன? 6.25 equal to 68.75. இதில் என்ன கண்டுபிடிக்கணும்னா பேஸோட வேல்யூ தான் கண்டுபிடிக்கணும். அப்போ 68.75 இருக்குல்ல, இது என்ன பண்ணிக்கிறேன்னா 6875 by 100 அப்படின்னு எழுதிக்கிறேன். ஏன் இப்படி மாற்றிக்கிட்டேன்னா பாயிண்டில் இருந்தால் உங்களுக்கு கேன்சல் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் பாயிண்ட்டுக்கு அப்புறம் ரெண்டு நம்பர் இருந்தால் டிவைடில் நம்ம 100 போட்டுக்கலாம். இது ஆல்ரெடி நமக்கு தெரியும். டெசிமல்லேருந்து ஃப்ராக்ஷனுக்கு கன்வெர்ட் பண்ணியிருக்கேன். இன்டூ இந்த 6.25 இருக்குல்ல, 6.25 அதே மாதிரி பண்ணிக்கிறேன். பாயிண்ட்டுக்கு அப்புறம் ரெண்டு நம்பர் இருக்கா, அப்போ என்ன பண்ணிக்கலாம்? 625 by 100ன்னு எழுதிக்கலாமா? பட் ஈக்குவல்ட்டுக்கு அந்த சைட் போகும்போது 100 by 625 அப்படின்னு சேஞ்ச் ஆகிடும். இதில் 100ம் 100ம் கேன்சல் ஆகிடும். பேலன்ஸ் என்ன இருக்குது? 6875 divided by 625. இதை கேன்சல் பண்ணோம்.
ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம்னா இது ரெண்டையும் 5 டேபிளில் கேன்சல் பண்ணிக்கலாம். 5 டேபிளில் கேன்சல் பண்ணால் 5 into 1 time 5, remaining 1 இருக்கும். 5 2 are 10, balance 2 இருக்கும். 25னு இருக்குது. அப்போ 5 5 are 25. இதை 5 டேபிளில் கேன்சல் பண்ணால் 5 into 1 time 5, remaining 1, 5 3 are 15, balance 3 இருக்கும். 5 7 are 35, remaining 2, 5 5 are 25. Again என்ன பண்ணலாம், 5 டேபிளில் கேன்சல் பண்ணலாமா? 5 2 are 10, remaining 2, 5 5 are 25. இங்கே 5 2 are 10, balance 3 இருக்குது. 5 7 are 35, remaining 2, 5 5 are 25. இது என்ன பண்ணுறேன், ஒன்று 5 டேபிளில் கேன்சல் பண்ணி அகைன் 5 டேபிளில் கேன்சல் பண்ணுங்கள். இல்லை சின்ன நம்பராக தானே இருக்குது, அப்போ டேரெக்டாக 25 டேபிளில் கேன்சல் பண்ணிக்கோங்க. 275 இருக்கா, பட் 27 மட்டும் எடுத்துக்கிறேன். 25 into 1 time 25 வருமா, பேலன்ஸ் 2 இருக்குது. அகைன் 25 தான், அப்போ அகைன் 1 டைம் வருமா. அப்போ ஃபுல்லாக கேன்சல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் என்ன கிடைக்கும், 11 மீட்டர் அப்படின்னு கிடைக்கும். அப்போது அடிப்பக்க அளவு என்னவாக இருக்கும்னா 11 மீட்டராக இருக்கும். ஸோ ஆப்ஷன் டி தான் இந்த கொஷினுக்கான answer, 11 metres. Next question number 4. அடுத்துள்ள பக்கங்கள் முறையே 6 சென்டிமீட்டர் மற்றும் 5 சென்டிமீட்டர் கொண்ட இணைகரத்தின் சுற்றளவு காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் நமக்கு ஆல்ரெடி தெரியும் சுற்றளவுடைய ஃபார்முலா. என்ன ஃபார்முலா? 2 into A plus Pia. So ஏனா ஒரு சைடு, பினா இன்னொரு சைடு, கரெக்டாக? ஸோ நான் என்ன பண்ணுறேன், ஏவோட சைடை வந்து 6, பியோட வேல்யூ 5 அப்படின்னு எடுத்துக்கிறேன். அண்ட் இன்னொன்று, இங்கே வந்து இதை தான் ஏன்னு எடுத்துக்கணும், இதை தான் பின்னு எடுத்துக்கணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இதை ஏ இதை பின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இது தானே அளவு கம்மியாக இருக்குது. அப்போ இது ரெண்டுத்துல எதாவது அளவு கம்மியாக இருக்குது, 5 சென்டிமீட்டர். அப்போ ஏவோட வேல்யூ 5ஆக இருக்கும், பியோட வேல்யூ 6ஆக இருக்கும். அப்போ ஏவோட வேல்யூ 5, பியோட வேல்யூ 6. இதை மாற்றி எடுத்துக்கிட்டிங்கனாலும் ஆன்சர் சேமாக தான் வரும். ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. 6 + 5 என்ன, 11 into 2 multiple பண்ணிங்கன்னா 22 சென்டிமீட்டர் அப்படின்னு ஆன்சர் கிடைக்கும். ஸோ இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் 22 சென்டிமீட்டர். இது டயக்ராம் தான் ட்ரா பண்ணணும்னு இல்லை, டேரெக்டாக நீங்கள் ஃபார்முலாவில் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா ரெண்டு சைடு கொடுத்துருக்கானா ஃபார்முலா எழுதாமல் டேரெக்டாக கூட நீங்கள் எடுத்து இந்த வந்து ரெண்டு ரெண்டு டைம் ஆட் பண்ணிட்டீங்கன்னா ஆன்சர் கிடச்சிரும். ஸோ இந்த கொஸ்டினுக்கு answer option A, 22 centimetre. Next question number 5. ஓர் இணைகர வடிவிலான மைதானத்தின் உயரம் 14 மீட்டர். ஸோ ஹைட்டு கொடுத்துட்டாங்க 14 மீட்டர்னு சொல்லிட்டு. மேலும் அதன் அடிப்பக்கம் உயரத்தை விட 8 மீட்டர் கூடுதல் எனில் அப்படின்னு கொடுத்துருக்கானா. ஸோ அடிப்பக்கம்னா என்ன, பேஸ் தானே. பேஸ் வந்து என்னவா இருக்குது, உயரத்தை விட 8 மீட்டர் கூடுதல் அப்படின்னு சொல்லிட்டான். உயரம் ஆல்ரெடி எனக்கு தெரியும் 14 ப்ளஸ் எவ்வளோ மீட்டர் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டான், 8 மீட்டர் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டானா. அப்போ ஆட் பண்ணிங்கன்னா 22 மீட்டர்ஸ் அப்படின்னு கிடைக்கும். இப்போ ஹைட்டு தெரிஞ்சிருச்சு, பேஸ் தெரிஞ்சிருச்சு. அடுத்து என்ன கொடுத்துருக்கான் பாருங்க, மைதானத்தை சமப்படுத்த ஒரு சதுர மீட்டருக்கு ரூபாய் 15 வீதம் எவ்வளவு செலவாகும்னு கேட்டிருக்கான். ஒரு சதுர மீட்டர்னு கொடுத்துட்டானா. ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம்னா இதுக்கு ஃபார்முலா அப்ளை பண்ணிக்கலாம். எதுக்கான ஃபார்முலா? பரப்பளவோடைய formula. Area is equal to base into height. பேஸோட value என்ன, 22ன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். ஹைட்டோட வேல்யூ கொஷின்லேயே கொடுத்துட்டான் 14ன்னு சொல்லிட்டு. இதை மல்டிபிள் பண்ணுங்கள், 22 into 4 88, 8 remaining 8, 22 into 2 sorry 22 into 1 22 plus 8 எவ்வளோ, 30. இப்போ 308 மீட்டர் ஸ்கொயர் அப்படின்னு கிடைக்கும். கரெக்டுங்களா? இப்போது ஒரு சதுர மீட்டருக்கு ரூபாய் 15 செலவாகுதுன்னு சொல்லிட்டான். எனக்கு எத்தனை சதுர மீட்டர் கிடச்சிருக்கு? 308 சதுர மீட்டர். இப்போ 1 ஸ்கொயர் மீட்டருக்கு 15 ருபீஸ் செலவாகுது. எனக்கு கிடைச்சிருக்க ஸ்கொயர் மீட்டர் எவ்வளோனா 308 ஸ்கொயர் மீட்டர். அப்போ 308 இன்ட்டு 15ஆல் மல்டிபிள் பண்ணிட்டீங்கன்னா ஆன்சர் கிடச்சிரும். 15 இன்ட்டு 8 எவ்வளோ? 120-ஆ? 0 ரிமைனிங் 12, 0 தான் இருக்குது. அப்போ 2 ரிமைனிங் 1. 15 இன்ட்டு 3 45 ப்ளஸ் 1 46. அப்போ டோட்டலாக உங்களுக்கு ஆகிற செலவு எவ்வளோனா 4620 ரூபாயாக இருக்கும். ஸோ இந்த கொஷனுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி. இந்த மாதிரி அமௌண்ட்டு கொடுத்துட்டு கேட்டிருந்தாவே மேக்ஸிமம் கொஷினுக்கு நீங்கள் ஏரியா கண்டுபிடிச்சி அப்ளை பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா ஏரியா கண்டுபிடிச்சிங்கன்னா அதோடைய மொத்த பரப்பளவு உங்களுக்கு தெரிஞ்சிடும். அண்ட் ஒரு சதுர மீட்டருக்கு உங்களுக்கு 15 ரூபா செலவாகுதுன்னா மொத்த பரப்பளவு எவ்வளோ? 308 மீட்டர். அப்போ அந்த 308 மீட்டருக்கு எவ்வளோ செலவாகுது? ஸ்கொயர் மீட்டர் 308 ஸ்கொயர் மீட்டருக்கு எவ்வளோ செலவாகுதுன்னு பார்த்தீங்கன்னா இன்ட்டு 15ஆல் மல்டிபிள் பண்ணிட்டீங்கன்னா ஆன்சர் கிடச்சிடும். Next question number 6. ஓர் இணைகரத்தின் அடிப்பக்கத்தை 2 மடங்காகவும் உயரத்தை பாதியாகவும் மாற்றும் போது இணைகரத்தின் பரப்பளவு எவ்வாறு மாறும் அப்படின்னு கேட்டிருக்கான். பட் அதுக்கு முன்னாடி பரப்பளவு தானே என்ன சேஞ்சஸ் ஆகுதுன்னு கேட்டிருக்கான். அப்போ பரப்பளவோட ஃபார்முலா ஃபஸ்ட் எழுதிப்போம். பரப்பளவோட ஃபார்முலா என்ன? Base into height. But இப்போ என்ன சேஞ்ச் ஆகுது அப்படின்னா அடிப்பக்கத்தை 2 மடங்காகவும்னு கொடுத்துருக்கானா. அப்போ அடிப்பக்கம் ஆல்ரெடி பேஸ்னு சொல்லுவோம். பேஸ்னால் பின்னு தான் எடுத்துப்போம். பி என்னவா மாறுது? 2 மடங்கு ஆகுதுன்னா 2 இன்ட்டு பி அப்படின்னு சேஞ்ச் ஆகுது. நெக்ஸ்ட் உயரத்தை பாதியாகவும் மாற்றும் போது, உயரத்தை பாதினா ஆல்ரெடி ஹைட் ஹச்சுன்னு தான் எடுத்துப்போம். இதை பாதியாக எடுத்துக்கணும்னு என்ன பண்ணுவோம்? 1/2 இன்ட்டு ஹச்சுன்னு எடுத்துப்போம். ஸோ இப்படி சேஞ்சஸ் ஆச்சுன்னா ஃபார்ம், அதாவது பரப்பளவில் என்ன மாற்றம் ஏற்படும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ ஏரியா ஈக்குவல் டு அதே ஃபார்முலா அப்ளை பண்ணுறேன். பட் பேஸுக்கு பதில் இப்போ என்ன எடுத்துக்கணும்? 2 இன்ட்டு பேஸ்னு எடுத்துக்கணும். ஹைட்டுக்கு பதில் என்ன எடுத்துக்கணும்? 1/2 இன்ட்டு ஹைட் அப்படின்னு எடுத்துக்கணும். இதில் பாருங்கள், 2 2 கேன்சல் ஆகிடும். ரிமைனிங் என்ன இருக்குது? Base into height. இப்போ ஆல்ரெடி இருந்த ஃபார்முலா தான் அகைன் எனக்கு கிடச்சிருக்கு. கரெக்டாக எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இப்போ இன்கேஸ் சால்வ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் லாஸ்ட்டாக 2 இன்ட்டு பிஹெச் அப்படின்னு கிடச்சிருந்துச்சுன்னா ஆல்ரெடி இருந்ததை விட 2 மடங்கு ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். 2 டைம்ஸ் ஆகியிருக்குன்னு சொல்லலாம். இல்லை 3 இருந்துச்சுன்னா 3 டைம்ஸ் ஆகியிருக்குன்னு சொல்லலாம். பட் இங்கே இருக்கிறது அப்படியே தானே கிடச்சிருக்கு. ஸோ எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அப்போ ஆன்சர் என்னென்னா option D, no change. So இந்த மாதிரி 2 மடங்கு 3 மடங்குன்னு சம்டைம்ஸ் கொடுக்கறதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்போ ஆல்ரெடி வந்து பரப்பளவோடைய ஃபார்முலா நமக்கு தெரியும், அதை எழுதிக்கோங்க. அதுக்கடுத்து என்ன சேஞ்ச் ஆகுதோ அந்த சேஞ்சான வேல்யூ அப்ளை பண்ணி ஃபைனல் ஆன்சர் சால்வ் பண்ணி பாருங்கள். ஏதாவது சேஞ்சஸ் இருந்துச்சுன்னா அது வேறு ஏதாவது ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. 2 இருந்துச்சுன்னா 2 டைம்ஸ் சூஸ் பண்ணிக்கோங்க. 3 இருந்துச்சுன்னா 3 டைம்ஸ் அப்படின்னு சூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை 1/2ன்னு இருந்துச்சுன்னா 1/2 டைம்ஸ்னு சூஸ் பண்ணிக்கோங்க. பட் இதில் எனக்கு எந்த ஒரு மாற்றமும் இல்லைன்றதுனால நான் நோ சேஞ்ச் அப்படின்னு சூஸ் பண்ணியிருக்கேன்.
Next question number 7. 48 metre பக்க அளவு கொண்ட ஒரு சதுரமும் 18 மீட்டர் உயரம் கொண்ட ஒரு இணைகரமும் சமபரப்பளவை கொண்டவை எனில் இணைகரத்தின் அடிப்பக்க அளவை காண்க. என்னென்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒரு ஸ்கொயர் இருக்குது, ஒரு Parallelogram இருக்குது, ஒரு சதுரம் இருக்குது, ஒரு இணைகரம் இருக்குது. ரெண்டுத்துக்கும் என்ன கொடுத்துட்டான்? ஏரியா ஈக்குவல் அப்படின்னு கொடுத்துட்டாங்கன்னா, so area of a square equal to area of a parallelogram. சரி, ஸ்கொயரோட ஏரியா ஃபார்முலா என்ன? A square. Area of a parallelogram இதுக்கான ஃபார்முலா என்ன? Base into height. And இன்னொன்று, ஸ்கொயருக்கு வந்து பக்க அளவு கொடுத்துட்டான். எவ்வளோ? 48 மீட்டர். ஸ்கொயருக்கு பக்கத்து என்னென்னு எடுத்துப்போம்? ஏன்னு எடுத்துப்போமா? அப்போ ஏவோட வேல்யூ 48. இங்கே என்ன இருக்குது? 48, சாரி, ஏ ஸ்கொயர்னு இருக்குது. அப்போ என்ன பண்ணிக்கலாம்? 48 ஸ்கொயர்னு எழுதிக்கலாம். அப்போ ரெண்டு டைம் 48 எழுதிப்போம். இங்கே பேஸ் இன்ட்டு ஹைட், இதில் ஒரு வேல்யூ மட்டும் கொடுத்துட்டான். என்ன வேல்யூ? உயரம் 18 மீட்டர் உயரம்னு கொடுத்துட்டானா. அப்போ உயரம் 18 மீட்டர்னா என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்கான்? அடிப்பக்க அளவை காண்க. இந்த பேஸ் மட்டும் கேட்டிருக்கான். அப்போ இதை மட்டும் ரைட் சைடில் வச்சுக்கோங்க. பேலன்ஸ் இந்த 18ஐ லெஃப்ட் சைடில் எடுத்துகிட்டு போனீங்கன்னா 48 into 48 by 18 அப்படின்னு கிடைக்கும். ஃபஸ்ட்டு இந்த 18ஐயும் 48ஐயும் 6 டேபிளில் கேன்சல் பண்ணிக்கலாம். 6 3 are 18. இதை கேன்சல் பண்ணால் 6 7 are 6 8 are 40. Next இது ரெண்டையும் கேன்சல் பண்ணிங்கன்னா 3 டேபிளில் 3 into 1 3, balance 1 இருக்கும். 3 6 are 18. அப்போ ஆன்சர், ஃபைனல் ஆன்சர் என்ன கிடைக்கும்னா base equal to 16 into 8 அப்படின்னு கிடச்சிருக்கு. மல்டிபிள் பண்ணிங்கன்னா 8 6 ஆர் எவ்வளோ? 48. 8 remaining 4. 8 into 1 8, 8 plus 4 எவ்வளோ? 12. இப்போ பேஸோட வேல்யூ என்னென்னா 128 மீட்டர் அப்படின்னு கிடச்சிருக்கு. ஸோ இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் என்னன்னா option B 128 metre. So இதில் கொடுத்துருக்கிறத அப்படியே ஃபஸ்ட் நான் ஈக்குவேஷனை எழுதிக்கிட்டேன். என்ன பண்ணேன்னா, ஒரு ஸ்கொயரோடைய, ஒரு சதுரத்தோடைய பக்க அளவு கொடுத்துருக்கான் அண்ட் ஒரு இணைகரத்தோடைய உயரம் கொடுத்துருக்கான். இதை வச்சு என்ன கேட்டிருக்கான்? அடிப்பக்கத்தோட அளவு கேட்டிருக்கான். அது இணைகரத்தோட அடிப்பக்க அளவை காண்க அப்படின்னு கேட்டிருக்கான். பட் அதுக்கு முன்னாடி நமக்கு இன்னொரு பாயிண்ட் கொடுத்துருக்கான். ரெண்டுமே சமபரப்பளவில் இருக்குது. சமபரப்பளவுனா ஏரியா வந்து சேமாக இருக்குது அப்படின்னு கொடுத்துட்டான். அதனால் இங்கே என்ன பண்ணியிருக்குன்னா ஸ்கொயரோட ஏரியா ஈக்குவல் டு இந்த இணைகரத்தோட ஏரியா, பேரலோகிராமோட ஏரியா, இது ரெண்டும் ஈக்குவலாக இருக்குது. ஸோ ஸ்கொயரோட ஃபார்முலா அப்ளை பண்ணியிருக்கேன். ஏரியா ஃபார்முலா நமக்கு தெரியும் ஏ ஸ்கொயர். அண்ட் பேரலோகிராமோட ஏரியா ஃபார்முலா தெரியும் பேஸ் இன்டு ஹைட். இதில் கொடுத்துருக்க வேல்யூ மட்டும் அப்ளை பண்ணிக்கிறேன். ஏவோட வேல்யூ மட்டும் கொடுத்துருக்கான், அதனால் அப்ளை பண்ணிட்டேன். அண்ட் இங்கே ஹைட்டோட வேல்யூ மட்டும் கொடுத்துருக்கான், ஸோ ஹைட்டை மட்டும் அப்ளை பண்ணிக்கிட்டேன். ரிமைனிங் ஒன்று என்ன இருக்குது? பேஸ். இந்த வேல்யூ தான் கேட்டிருக்காங்க. அப்போ பேஸை மட்டும் ரைட் சைடில் வச்சுக்கிட்டு பேலன்ஸ் இருக்க 18ஐ லெஃப்ட் சைடில் எடுத்துகிட்டு போயிட்டேன். ஸோ ஃபைனலாக சால்வ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 128 மீட்டர் அப்படின்னு ஆன்சர் கிடைக்கும்.
Next question number 8. 676 சதுர சென்டிமீட்டர் பரப்பளவு கொண்ட ஓர் இணைகரத்தின் உயரம் அதன் அடிப்பக்கத்தில் 1/4 பங்கு எனில் அதன் உயரத்தை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் பரப்பளவு கொஸ்டினில் கொடுத்துட்டோம். பரப்பளவுனா என்ன? Area. Area equal to 676 square metre. And இதில் இன்னொரு பாயிண்ட் இருக்குது பாருங்கள். Height of a parallelogram is 1/4 of its பேஸ்ன்னு கொடுத்துருக்கானா. என்ன கொடுத்துருக்கானா, இணைகரத்தின் உயரம் அதன் அடிப்பக்கத்தில் 1/4 பங்கு அப்படின்னு கொடுத்துருக்கானா. அப்போ ஹைட் என்னவா இருக்குன்னா பேஸில் 1/4 பார்ட்டாக இருக்குது, 4ல் ஒரு பங்காக இருக்குது. பேஸோடைய 4ல் ஒரு பங்கு தான் ஹைட்டுக்கு ஈக்குவலாக இருக்குன்னு சொல்லிட்டான். பட் எனக்கு என்ன கொஸ்டின் கேட்டிருக்கான்? உயரத்தை காண்கன்னு கேட்டிருக்கானா. ஸோ இங்கே கொடுத்துருக்க லைன் 1/4 பங்குன்னு கொடுத்துருக்கான. இந்த லைன் அப்படியே நான் ஈக்குவேஷனை இங்கே கன்வெர்ட் பண்ணியிருக்கேன். உயரம் ஹைட் எதுக்கு ஈக்குவலாக இருக்குன்னா பேஸோடைய 4ல் ஒரு பங்கு, அது அடிப்பக்கத்தில் 4ல் ஒரு பங்காக இருக்குது. Height equal to 1/4 into base அப்படின்னு கிடைக்கும். சரி, இதில் ஏரியா ஃபார்மில் நான் அப்ளை பண்ணிக்கிறேன். ஏரியா ஃபார்மில் என்ன? Base into height equal to 676 square metre. இதில் என்ன கொஷின் கேட்டிருக்கான்? உயரத்தை காண்கன்னு தானே கேட்டிருக்கான். அப்போது இங்கே ஃபார்முலாவில் ஹெச் வர மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ இங்கே பேஸை மட்டும் வச்சுக்கிறேன். 1/4ன்னு இருக்குல்ல, இந்த டிவைடில் இருக்க 4 ஈக்குவல் டு இந்த சைடு வந்துச்சுன்னா என்ன ஆகும்? 4 இன்ட்டு ஹச்னு சேஞ்ச் ஆகுமா? இப்போ பேஸுக்கு பதில் நான் என்ன அப்ளை பண்ணிக்கலாம்? 4 இன்ட்டு ஹச்னு அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு பதில் நான் 4 ஹச்னு அப்ளை பண்ணுறேன், இன்ட்டு ஹெச் அப்படியே இருக்கட்டும், 676. இப்போ ஹெச் இன்ட்டு ஹெச் எவ்வளோ? H square. இங்கே 676 இருக்குது. 4 ஈக்குவல் டு தானே போச்சுன்னா டிவைடில் வந்துடும். இதை 4 டேபிளில் கேன்சல் பண்ணால் 4 into 1 time 4, remaining 2 இருக்குது. 4 6 are 24, balance 3 இருக்கும். 4 9 are 36. So ஃபைனலாக எனக்கு கிடைச்சது h square equal to 169. But height மட்டும் தானே வேணும். இப்போ ஸ்கொயர் அந்த சைடு எடுத்துகிட்டு போயிட்டோம்னா ரூட்டாக மாறிடும். ஸோ ரூட் 169. ஆன்சர் என்ன கிடைக்கும்? 169க்கு ரூட் எடுத்தால் 13 அப்படின்னு ஆன்சர் கிடைக்கும். ஸோ இந்த கொஷனுக்கு ஆன்சர் என்னன்னா 13 சென்டிமீட்டர். இங்கே ஸ்கொயர் மீட்டர்னு போட்டிருக்கேன், இங்கே ஸ்கொயர் சென்டிமீட்டர்னு வரணும். அதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா யூனிட் வந்து இங்கே சென்டிமீட்டர் தான் கொடுத்துருக்கான். பட் நீங்கள் எடுத்துருக்கும் போது மீட்டர்னு எடுத்துக்கிட்டேன். ஸோ யூனிட்ல எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லை, சென்டிமீட்டர் தான் கொடுத்துருக்கான். ஹைட்டோட வேல்யூ என்னன்னா 13 சென்டிமீட்டர். ஸோ கொடுத்துருக்க பாயிண்ட் இது ஒன்று மட்டும் தான் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கோம். ரிமைனிங் எல்லாமே ஆல்ரெடி நம்ம சால்வ் பண்ணது தான். ஓகேவா? ஸோ ஹைட் வந்து எதுக்கு ஈக்குவலாக இருக்குன்னா அந்த அடிப்பக்கத்தில் 4ல் ஒரு பங்காக இருக்குன்னு சொல்லிட்டு அப்போ height equal to 1/4 into b அப்படின்னு அப்ளை பண்ணிக்கிட்டேன். நீங்கள் ஃபார்முலாவில் ஹைட்டுக்கு பதில் 1/4 b போட்டு கூட நீங்கள் சால்வ் பண்ணலாம். பட் கிடைக்கிற ஆன்சர் பேஸ் தான் கிடைக்கும். அதை எடுத்துகிட்டு வந்து அப்ளை பண்ணால் ஹைட் கிடைச்சிரும். பட் அது ரெண்டு ஒர்க்காக இருக்கும். அதுக்கு நீங்கள் 4 இந்த சைடு எடுத்துகிட்டு வந்துட்டிங்கன்னா டேரெக்டாக அப்ளை பண்ணி ஆன்சர் கிடச்சிரும். ஓகேங்களா? ஸோ இந்த கொஸ்டினுக்கு answer 13 centimetre. Next question number 9. ஓர் இணைகரத்தின் அடிப்பக்கமும் உயரமும் 7:3 என்ற விகிதத்தில் உள்ளன.
அடிப்பக்கமும் உயரமும் கொடுத்துட்டானா, so base is to height என்ன ரேஷியோவில் இருக்குது? 7:3 அப்படின்ற ரேஷியோவில் இருக்குது. அண்ட் இன்னொன்று கொடுத்துட்டான், அதன் உயரம் 45 சென்டிமீட்டர், ஹைட் எவ்வளோ? 45 சென்டிமீட்டர்னு சொல்லிட்டான். அதன் பரப்பளவை காண்க. பரப்பளவுனா என்ன? ஏரியா. ஏரியாவோட ஃபார்முலா என்ன? Base into height. இப்போ பேஸும் ஹைட்டும் ரேஷியோவில் இருக்குது. இதோட எக்ஸாக்ட் வேல்யூ தெரிஞ்சால் மட்டும்தான் எடுத்துகிட்டு போய் நான் ஃபார்முலாவில் அப்ளை பண்ண முடியும். அதுக்கு தான் இங்கே ஒரு பாயிண்ட் கொடுத்துட்டான். ஹைட்டை மட்டும் கொடுத்துட்டான் தானே, இதை வச்சு பேஸ் கண்டுபிடிச்சி நம்ம என்ன பண்ணணும்னா எடுத்துகிட்டு போய் ஃபார்முலாவில் அப்ளை பண்ணணும். இதுக்கு முன்னாடி நான் ரேஷியோவில் சொல்லியிருக்கேன் என்னென்னா, ரேஷியோவிலிருந்து தனித்தனி வேல்யூவாக நீங்கள் செப்பரேட்டாக எடுக்கும்போது கூடவே ஒரு ஆல்ஃபபெட்டை சேர்த்து எழுதிக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்போம். கரெக்டாக? அப்போ 7:3 எப்படி எழுதிக்கலாம்னா 7x 3xன்னு எழுதிக்கலாம். இதில் ஹைட்டோட வேல்யூ என்ன கொடுத்துட்டான்? 45 சென்டிமீட்டர்னு கொடுத்துட்டானா. அண்ட் இங்கே ஹைட்டோட வேல்யூ என்ன இருக்குது? 3xன்னு இருக்குது. அதை அப்படியே எடுத்துகிட்டு போய் அப்ளை பண்ணிக்கிறேன். ஹைட்டுக்கு பதில் 3x apply பண்ணிக்கிறேன், ஈக்குவல் டு 45. அப்போ எக்ஸோட வேல்யூ என்ன? 45/3. ஏன்னா 3 வந்து ஈக்குவல் டு இந்த சைடு வந்துடும். ஸோ டிவைடில் எழுதிக்கிட்டேன். 3 டேபிளில் கேன்சல் பண்ணால் 15 டைம்ஸ் வரும். ஸோ அப்போ எக்ஸோட வேல்யூ 15. அப்போ பேஸோட வேல்யூ என்ன? 7xன்னு இருக்கா? அப்போ 7 இன்ட்டு எக்ஸுக்கு பதில் 15 அப்ளை பண்ணிக்கோங்க. மல்டிபிள் பண்ணிங்கன்னா 7 5 are 35, 5 remaining 3, 7 into 1 7 plus 3 10 அப்படின்னு கிடைக்கும். பேஸோட வேல்யூ 105, ஹைட்டோட வேல்யூ 45. இப்போ எடுத்துகிட்டு போய் அப்ளை பண்ணிக்கலாமா? பேஸோட வேல்யூ 105 இன்ட்டு ஹைட்டோட வேல்யூ 45. மல்டிபிள் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு 5 டேபிள் மல்டிபிள் பண்ணிக்கலாம். 5 5 are 25, 5 remaining 2, again 2 தான் வரும். 5 1 2 1 5. அடுத்து 4 5 are 24. Add பண்ணிங்கன்னா 5 2 7 4. இப்போ 4725 தான் இந்த கொஷனுக்கான ஆன்சர், ஆப்ஷன் டி. ஸோ சிம்பிளாக என்ன பண்ணியிருக்கேன்னா, பேஸையும் ஹைட்டையும், அதாவது அடிப்பக்கத்தையும் உயரத்தையும் விகிதத்தில் கொடுத்துருக்கான், ரேஷியோவில் கொடுத்துருக்கான். அதை என்ன பண்ணிட்டேன், நார்மல் வேல்யூவாக கன்வெர்ட் பண்ணிக்கிட்டேன். 7x 3x அப்படின்னு சொல்லிட்டு. இதில் ஹைட்டு மட்டும், உயரம் மட்டும் கொடுத்துட்டான் 45 சென்டிமீட்டர்னுட்டு. அப்போ ஹைட்டுக்கு பதில் நான் என்ன பண்ணிக்கிறேன், இங்கே எடுத்திருந்த ஹைட் என்ன? 3xா, அது 3x apply பண்ணிக்கிட்டேன் ஹைட்டுக்கு பதில். ஈக்குவல் டு 45 சென்டிமீட்டர்னு இருக்கா. இதுலேருந்து நான் எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிச்சாதான் பேஸில் இருக்க எக்ஸுக்கு அப்ளை பண்ணி எனக்கு இந்த ஹோல் வேல்யூ எனக்கு என்னென்னு தெரியும். அதனால் என்ன பண்ணுறேன், இதில் எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிச்சி எடுத்துகிட்டு போய் இங்கே அப்ளை பண்ணால் பேஸோட வேல்யூவும் தெரிஞ்சிருச்சு. ஸோ இப்போ பேஸும் தெரிஞ்சிருச்சு, ஹைட்டும் கொஷின்லேயே கொடுத்துட்டான். எடுத்துகிட்டு போய் ஏரியா ஃபார்முலா, அதாவது பரப்பளவோடைய ஃபார்முலாவில் அப்ளை பண்ணிட்டோம்னா நமக்கு ஆன்சர் கிடச்சிரும். Next question number 10. பரப்பளவு 576 சதுர சென்டிமீட்டரும் உயரத்தை போல் 4 மடங்கு கொண்ட அடிப்பக்கத்தையும் உடைய இணைகரத்தின் உயரம் காண்க. பரப்பளவு கொடுத்துட்டாங்க கொஷின்லேயே, அதாவது ஏரியா 576 சென்டிமீட்டர் ஸ்கொயர். அண்ட் இன்னொன்று என்ன கொடுத்துருக்காங்கன்னா, உயரத்தை போல் 4 மடங்கு கொண்ட அடிப்பக்கத்தையும்னு கொடுத்துருக்காங்கன்னா, அதுக்கு என்ன மீனிங்னா, அடிப்பக்கம் எதுக்கு ஈக்குவலாக இருக்குன்னா உயரத்தை போல் 4 மடங்கு இருக்குது. அப்போ 4 times height equal to base அப்படின்னு இருக்குன்னு சொல்லிட்டான். அடுத்து என்ன கேட்டிருக்கான், இணைகரத்தின் உயரம் காண்க, அதை ஹைட்டு தான் கேட்டிருக்காங்க. நம்ம லாஸ்ட் கொஷனில் அப்ளை பண்ணோம்ல, லாஸ்ட் கொஷனுக்கு முன்னாடி 8th question நினைக்கிறேன். டேரெக்டாக ஃபார்முலா அப்ளை பண்ணிக்கலாம். ஏரியாவோட ஃபார்முலா என்ன? Base into height equal to 576. இதில் எனக்கு ஹைட்டோட வேல்யூ தானே வேணும். அப்போ பேஸுக்கு பதில் என்ன பண்ணிக்கலாம்? 4 இன்ட்டு ஹெச்னு நோட் பண்ணிக்கலாமா? அப்போ இங்கே பேஸுக்கு பதில் என்ன பண்ணுறேன்? 4 இன்ட்டு ஹெச்னு நோட் பண்ணிக்கிறேன். அண்ட் ஹைட் அப்படியே இருக்கட்டும், equal to 576. H into H எவ்வளோ? H square. 576 by 4. ஏன்னா 4 வந்து ஈக்குவல் டு இந்த சைடு வந்துடும், அதனால நான் டிவைடில் எழுதிக்கிட்டேன். இதை கேன்சல் பண்ணிங்கன்னா 4 into 1 time 4, balance 1 இருக்கும். 4 4 are 16, again 1 இருக்கும், 4 4 are 16. அப்போ எனக்கு என்ன கிடச்சிருக்குன்னா ஹெச் ஸ்கொயர் ஈக்குவல் டு 144னு கிடச்சிருக்கு. எனக்கு தேவை ஹெச்சோட வேல்யூ மட்டும்தான். அப்போ ஸ்கொயர் ஈக்குவல் டு வந்தானே போச்சுன்னா ரூட்டாக மாறிடுமா? அப்போ ரூட் 144. 144க்கு ரூட் எடுத்திங்கன்னா 12 சென்டிமீட்டர் அப்படின்னு ஆன்சர் கிடைக்கும். ஸோ அந்த இணைகரத்தோட உயரம் என்னவாக இருக்கும்னா 12 சென்டிமீட்டராக இருக்கும். ஸோ இந்த கொஷனுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி. ஸோ கொடுத்துருக்க ஏரியாவை மட்டும் எழுதிக்கிட்டேன். அடுத்து என்ன பண்ணிட்டேன்னா இந்த கொடுத்துருக்க லைனை ஈக்குவேஷனாக மாற்றிக்கிட்டேன். என்னென்னா உயரத்தை போல் 4 மடங்கு கொண்ட அடிப்பக்கம் அப்படின்னு கொடுத்துருக்கான்ல, இந்த லைனை அப்படியே ஈக்குவேஷனாக மாற்றிருக்கேன். அடிப்பக்கம் எதுக்கு ஈக்குவலாக இருக்குன்னா உயரத்தை போல் 4 மடங்குன்னு சொல்லிட்டான். அப்போ உயரம்னா ஹெச் தானே. அப்போ 4 மடங்குன்னு என்ன பண்ணுவோம்? 4 இன்ட்டு ஹெச்னு நோட் பண்ணுவோம். இப்போ பேஸுக்கு பதிலாக 4h அப்படின்னு எழுதிக்கிட்டேன். இப்போ ஃபார்முலாவில் இருக்க பேஸுக்கு பதிலையும் நான் என்ன அப்ளை பண்ணிக்கிட்டேன்னா 4 இன்ட்டு ஹைட் அப்படின்னு நோட் பண்ணிக்கிட்டேன். ஸோ இதுலேருந்து நான் ஹைட் வேல்யூ கண்டுபிடிச்சி ஆப்ஷனை மார்க் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ இதோட அந்த Parallelogram முடிஞ்சு. இன்கேஸ் இந்த கொடுத்துருக்க இந்த 10 கொஷனில் எக்ஸ்பிளைன் பண்ண 10 கொஷின்ஸில் ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் கிளியர் பண்ணிடுறேன். Thanks for வாட்சிங்.